Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அப்படியே தனக்கடுத்தவனை வஞ்சித்து நான் விளையாட்டுக்கல்லவோ செய்தேன் என்று சொல்லுகிற மனுஷனும் இருக்கிறான். ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, இந்த உலகத்திலே தனக்கு அடுத்தவனை வஞ்சித்து அதிலே துன்பத்தை கொடுத்துவிட்டு அவனுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திவிட்டு அவனுக்கு காயத்தை உருவாக்கிவிட்டு நான் இதை விளையாட்டுக்கல்லவோ செய்தேன் என்று சொல்லுகிற மனுஷரும் இருக்கிறார்கள். அவனுக்கு நஷ்டத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்திவிட்டு அதிலே சந்தோஷத்தை அனுபவித்து பின்பு நியாயப்படுத்துகிற வஞ்சகர்களும் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களிடத்திலே நீங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள். இதோ கோல் சொல்லுகிறவன் அவன் விளையாட்டுக்கல்லவோ சொல்வேன் என்று சொல்லுவான், முடிவிலே அது எட்டியைப் போல் கசக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட காரியங்களை நாம் மற்றவர்களுக்கு செய்யாதபடிக்கு, யாருக்கும் தீங்கு நினைக்காதபடிக்கு, பின்பு விளையாட்டுக்கு செய்தேன் என்று சாக்கு போக்கு சொல்லாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இப்படிப்பட்டவர்களை தேவன் வெறுக்கிறார். இங்கே எல்லோரிடத்திலும் அன்பாக இருந்து அவர்களுக்கு பிரியமான காரியங்களில் நல்ல காரியங்களையும் அவர்களுக்கு லாபமான காரியங்களுக்கும் உருவாக்கும் பொழுது எல்லோரும் உங்களை நேசிக்கக்கூடும். கர்த்தரும் உங்களை நேசிப்பார். அவர் உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.